இந்த வருஷத்தோட இரண்டாம் காலாண்டிற்குள்ள ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள பதினான்கு இடங்கள்ல மிக விரைவிலேயே ஒருங்கிணைந்த இந்திய தூதரக விண்ணப்ப மையத்தை இயக்க இந்திய தூதரகம் திட்டமிட்டிருக்கனால ஐக்கிய அரபு அமீரகத்துல வசிக்கும் இந்தியர்களுக்கான அனைத்து பாஸ்போர்ட் மற்றும் சான்றளிப்பு மையங்களும் மாற்றப்பட இருக்கிறதா ஒரு அறிவிப்பு வெளியாகியிருக்கு. அபுதாபில உள்ள இந்திய தூதரகம் இந்தியன் கன்சூலர் அப்ளிகேஷன் சென்டர் இயக்குவதற்கு சேவை வழங்குநர்களிடமிருந்து ஏலம் கோரும் டெண்டரை மீண்டும் திறந்திருக்கு. இது அனைத்து தூதரக சேவைகளையும் ஒரே வசதியின் கீழ் இணைக்கும். B L S International and E V S Global ஆகிய இரண்டு வெவ்வேறு சேவை வழங்குநர்கள் தூதரங்களுக்காக அவுட்சோர்ஸ் சேவைகளை வழங்குகின்றன. சில சேவைகள் தூதரகம் மற்றும் துபாயில் உள்ள இந்திய துணை தூதரகத்தில் கையாளப்படுது. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மூணு வருஷத்துல சுமார் பதினைந்து லட்சத்து எண்பத்தி நான்காயிரத்தி நூத்தி எழுவத்தி நான்கு சேவைகள் மற்றும் பரிவர்த்தனைகளை தூதரகம் கையாண்டிருக்கதா சொல்றாங்க. ஐக்கிய அரபு அமீரகத்துல வசிக்கும் நான்கு மில்லியனுக்கும் அதிகமான இந்தியர்களுக்கும் இந்திய விசா சேவைகளை நாடும் வெளிநாட்டினருக்கும் அமீரகத்தில் உள்ள இந்திய தூதரகம் மூலம் சேவை செய்ய ஐசிஏசியின் பதினான்கு கிளைகளை தூதரகம் முன்மொழிஞ்சிருக்கு. சேவைகளை ரொம்பவே ஈஸியா பண்ணவும் வெயிட்டிங் டைமை குறைக்கவும் இதை முன்மொழிஞ்சதா சொல்றாங்க. சமீபத்திய டெண்டர் ஏலதாரர்களுக்கான திருத்தப்பட்ட தேவைகளோட வருது. இதுல அப்பாயின்மெண்ட்களை பதிவு செய்ய புதிய இணையதளம், நிகழ்நேரத்தில் விண்ணப்பங்களை கண்காணிப்பதற்கான டேஷ்போர்டு மற்றும் நியமனங்களை வழங்குவதற்கும் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கும் சேவைகளை முடிக்கவும் தவறினால் எந்த சேவை வழங்குநருக்கு அபராதம் விதிக்கப்படுவது அடங்கும். இது எல்லாமே கூறப்படுது. முன்மொழியப்பட்ட இடங்களா சிலதெல்லாம் சொல்றாங்க. அபுதாபில அல் கலீதியா, அல் ரீம் மற்றும் முசாஃபா, அல் ஐன், கயாதி, துபாயில் பர் துபாய் மற்றும் J L T R Marina, ஷார்ஜாவில் அல் மஜாஸ், அஜ்மானில் அல் ஜூர்ஃப், ஃபுஜைரா, உம் அல் குவைன், கோர்ஃபக்கனில் கார்னிச் ஆர் சுபாரா, கல்பா மற்றும் ராஸ் அல் கைமாவில் நக்கீல், குஜன், பரித் இந்த இடங்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.